வணக்கம் students, welcome to N K Home Education. நம்ம இது வரைக்கும் N M M S மேட்டில் பதினஞ்சு டாபிக் பார்த்துருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பதினாறாவது டாபிக். பதினாறாவது டாபிக் என்ன அப்படின்னா, ஆங்கில அகராதி வரிசைப்படி வார்த்தைகளை வரிசைப்படுத்துதல். அதாவது ஆங்கில அகராதி அப்படின்னாக்கி டிக்ஷனரி. எல்லாருமே நம்ம டிக்ஷனரி பார்த்துருப்போம். டிக்ஷனரியில் என்ன பேட்டர்னில் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க வேர்ட்ஸ் எல்லாமே ஏ டு இசட்டில் கொடுத்துருப்பாங்க. ஏ டு இசட், அதாவது ஃபஸ்ட்டில் நமக்கு ஏல ஸ்டார்ட் பண்ணும், அடுத்து ஏஏ ஏபி ஏசி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து ஏ வரிசை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பி, அதுக்கடுத்து சி அப்படின்னு முடிஞ்சு இசட் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. இந்த வரிசைப்படி, அதாவது இந்த மெத்தடில் தான் நமக்கு என்ன கேட்குறாங்க அப்படின்னா கொஸ்டின் கேட்குறாங்க. அதில் ஃபஸ்ட்டு என்ன டைப்பில் கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா, கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை அகர வரிசைப்படி வரிசைப்படுத்தி முதலில் வரும் வார்த்தையை தேர்ந்தெடுக்க. ஃபஸ்ட்டு பாருங்க, அதாவது கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை நம்ம அகர வரிசைப்படி தேர்ந்தெடுக்கணுமா. அதுக்கடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்னா அதில் ஃபஸ்ட்டு வார்த்தையை நமக்கு கண்டுபிடிக்கணும். அதாவது நீங்கள் பாருங்கள், இந்த நம்ம கொஷினில் கேட்டிருக்க கொஷின்ஸ் எல்லாமே டியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அப்படி தானே? ஃபஸ்ட் லெட்டர், ஃபஸ்ட்டு எழுத்துக்களை பாருங்கள், எல்லா எழுத்துக்களுமே D. First option D, second option D, third option D, fourth option எல்லாமே டியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி நம்ம ஃபஸ்ட் லெட்டர் எல்லாமே சேமாக இருக்கும்போது நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா செகண்ட் லெட்டர் எந்த லெட்டரில் நமக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். இப்போ பாருங்கள், செகண்ட் வேர்டில் செகண்ட் லெட்டர் ஆர் இருக்குது, அப்படி தானே? ஆர் இருக்குது, இங்கே வந்து என்ன இருக்குது? ஐ இருக்குது, இங்கே வந்து ஏ இருக்குது, இங்கே இ இருக்குது. அதாவது ஆர் ஐ, அதாவது நான் செகண்ட் லெட்டர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால நான் உங்களுக்கு எழுதி காமிக்கிறேன். ஆர் ஐ ஏ இ. நமக்கு வந்து ஏ டு இசட் ஆர்டரில் இந்த நான்கு லெட்டர்ஸில் எது வந்து ஃபஸ்ட்டு வரும்? நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஏ தான். நமக்கு ஏல தான் ஸ்டார்ட் ஆகும், அப்படி தானே? அப்போ கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை அகர வரிசைப்படி வரிசைப்படுத்தி முதலில் வரக்கூடிய வார்த்தை என்னது? Dream, discount, dance, delight. இதில் வந்து ஃபஸ்ட்டு வரக்கூடிய வார்த்தை வந்து டான்ஸ் தான் நமக்கு டிக்ஷனரியில் இருக்கும். அதனால நமக்கு இதுதான் என்னது? சரியான விடை. கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை அகர வரிசைப்படி வரிசைப்படுத்துறதுல முதல் வார்த்தை கண்டுபிடிக்கக்கூடியதில் செகண்ட் கொஸ்டின் பாருங்க. இங்கே வந்து ஆரஞ்சு, ஷர்ட், ஹவுஸ், ஐஸ். அதாவது ஃபஸ்ட்டு லெட்டர்ஸ் ஒரு வேர்டோட, அதாவது ஒரு வார்த்தைகளோட ஃபஸ்ட்டு எழுத்துக்கள் எல்லாமே என்னது? வேறு வேறு எழுத்துக்களாக ஆரம்பிச்சிருக்கு. அதாவது இங்கே ஓ ஆரம்பிச்சிருக்கு, இங்கே எஸ் ஆரம்பிச்சிருக்கு, இங்கே ஹெச்ன்னு ஆரம்பிச்சிருக்கு, இங்கே ஐன்னு ஆரம்பிச்சிருக்கு. ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் ஏ டு இசட்டில் இந்த நான்கு எழுத்துக்களில் எந்த எழுத்து ஃபஸ்ட்டு வரும்? A B C D E F G H, H தான் நமக்கு ஃபஸ்ட்டு வரும். அப்போ வந்து முதல் வார்த்தை நமக்கு எது? ஹெச், ஹவுஸுங்கிறது தான் டிக்ஷனரியில் ஃபஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? அப்போ பாருங்கள், சி தான் நமக்கு கரெக்ட் ஆப்ஷன். தேர்ட் கொஷின் பாருங்கள், பாத்திங், பேக்கிங், பேங்கிங் எல்லாமே பிஏ பிஏன்னு தான் ஸ்டார்ட் ஆகுது, அப்படி தானே? பிஏ பிஎன் எல்லாம் சேமாக இருக்கும்போது நம்ம அதை விட்டுட்டு தேர்டு, அதாவது தேர்ட் லெட்டர் வந்து எதில் ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்க்கணும். இப்போ தேர்டு பார்த்தீங்கன்னாக்கி மூன்றாவது எழுத்து இங்கே டி இருக்குது, இங்கே சி இருக்குது, இங்கே என் இருக்குது, இங்கேயும் என் இருக்குது. பாருங்கள், அப்போ நீங்கள் வந்து இதை மட்டும் நீங்கள் பர்டிகுலராக எழுதினா போதும். இங்கே டி இருக்குது, இங்கே சின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அதாவது மூன்றாவது எழுத்து. இங்கே என்னன்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, இங்கேயும் என்னன்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நான்கு எழுத்துக்களில் ஏ டு இசட்டில் எது ஃபஸ்ட்டு வரும்? கண்டிப்பாக சி தான் ஃபஸ்ட்டு வரும். அப்போ நமக்கு பி தான் என்னது? பேக்கிங்கிறது தான் சரியான விடை. அகராதி வரிசைப்படி முதல்ல வரக்கூடிய வார்த்தையில் ஃபோர்த் கொஷின் பாருங்கள், ஒன் டூ த்ரீ ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு எழுத்தை பார்க்கும்போது இங்கே வந்து அதாவது ஃபஸ்ட் லெட்டர்ஸ் எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. இங்கே ஓன்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, இங்கே என்ன இருக்குது? இங்கேயும் டி இருக்குது, இங்கேயும் டி இருக்குது, இங்கேயும் எஃப் இருக்குது. அப்போ ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் பார்க்கும்போது நமக்கு வந்து எந்த லெட்டர் தான் ஃபஸ்ட்டு வரும்? எஃப்ங்கிற லெட்டர் தான் நமக்கு ஃபஸ்ட்டு வரும். அப்போ ஃபைவ்ங்கிறதா என்னது? சரியான விடை. ஐந்தாவது கொஷின் பாருங்கள், ஹியூமன், ஹியூமிட், ஹியூமர், ஹம்பிள் எல்லாமே ஹெச்யூஎம். ஃபஸ்ட்டு மூன்று எழுத்துக்களுமே சேமாக இருக்குது, அப்படி தானே? இங்கேயும் ஹெச்யூஎம், இங்கேயும் ஹெச்யூஎம், இங்கேயும் ஹெச்யூஎம். ஆனால் நமக்கு அப்போ என்ன செய்யணும்? நான்காவது எழுத்து என்னன்னு பார்க்கணும். இங்கே பாருங்கள், இங்கே ஏ இருக்குது, இங்கே ஐ இருக்குது, நான்காவது எழுத்து, இங்கே ஓன்னு இருக்குது, இங்கே என்ன இருக்குது? பி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அப்போ எந்த எழுத்து நமக்கு உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வரும்? ஏ தானே வரும். அப்போ வந்து நமக்கு இதுதான் என்னது? ஹியூமன்கிறது தான் சரியான விடை. ஆங்கில அகராதி வரிசைப்படி தேர்ந்தெடுத்ததில் செகண்ட் டைப் பாருங்க, ஆங்கில அகராதி அடிப்படையில் சரியான வரிசையை தேர்ந்தெடுக்க. ஏற்கனவே முதல் வார்த்தை எது வரும்? முதல் வார்த்தையை தேர்ந்தெடுக்கன்னு வந்துச்சு. இதில் செகண்ட் டைப் பாருங்க, சரியான வரிசையை தேர்ந்தெடுக்க. இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு ஏ ஆப்ஷன், அதாவது நான்கு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இது வந்து டிக்ஷனரியில் எந்த வேர்டு ஃபஸ்ட்டு வரும், அடுத்து செகண்ட் வேர்டு என்ன வரும், தேர்டு என்ன வரும், அடுத்து ஃபோர்த் என்ன வரும்னு என்ன செய்யணும்? நீங்கள் வந்து ஒரு வரிசை ஆர்டரை நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு வேர்டு, ஃபஸ்ட்டு எழுத்தை பாருங்கள், எஃப்இஎன்சிஐஎன்ஜி ஃபென்சிங்னு இருக்குது. அடுத்து எஃப்ஏசிடிஓஆர்ஒய் ஃபேக்ட்ரி, அடுத்து எஃப்ஏஆர்எம்இஆர் ஃபார்மர், எஃப்ஏஎம்ஐஎல்ஒய் ஃபேமிலின்னு இருக்குது, அப்படி தானே? இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னாக்கி ஃபஸ்ட் லெட்டரை பார்க்கணும். ஃபஸ்ட் எழுத்து எல்லாமே எப்படி இருக்குது? எஃப் எஃப் எஃப்னு சேமாக இருக்குது. நான் போன சம்லேயே சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட்டு சம் உங்களுக்கு சேம், இந்த ஃபஸ்ட்டு எழுத்து சேமாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்? செகண்ட் எழுத்தை நீங்கள் வந்து பார்க்கணும். அடுத்தது செகண்ட் பாருங்கள், இங்கே இ இருக்குது, அடுத்து மூன்றுலேயும் எப்படி இருக்குது? ஏ ஏன்னு இருக்குது. அப்போ சரியா? அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், அதாவது இந்த மூன்று ஆப்ஷனில் தான் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு கண்டுபிடிச்சிட்டு அடுத்து தான் இங்கே வரும். ஏன்னா நமக்கு செகண்ட் லெட்டர் எல்லாமே ஏஏன்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கு, அப்படி தானே? அப்போ இந்த மூன்று வார்த்தைகளில் எது ஃபஸ்ட்டு வரும்னு கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்க, இப்போ மூன்று மூன்று ஏ சேமாக இருக்கா? அப்போ நீங்கள் இந்த மூன்று வார்த்தைகளில் மூன்றாவது எழுத்தை பார்க்கணும். இங்கே என்ன இருக்குது? இங்கே சி இருக்குது. இங்கே என்ன இருக்குது? இங்கே ஆர் இருக்குது. இங்கே என்ன இருக்குது? இங்கே எம் இருக்குது. இந்த சிஆர்எம்ல எது ஃபஸ்ட்டு வரும்? நமக்கு நல்லாவே தெரியும், சி லெட்டர் தான் ஃபஸ்ட்டு வரும். அப்போ பிங்கிறது தான் என்ன செய்யும்? ஃபஸ்ட்டு வரும். நமக்கு பி ஆப்ஷன் தான் என்னது? டிக்ஷனரி வரிசையில், அதாவது அகராதி வரிசையில் பி ஆப்ஷன் ஃபஸ்ட்டு இருக்கும். அப்போ அடுத்து ஏ டு இசட்டில் ஆர் வருமா எம் வருமா? ஆர் எம் தானே வரும். அடுத்து வரும் என்ன வரும்? எம் லெட்டர் வரும். அப்போ என்ன வரும்? ஃபேமிலி தான் நமக்கு செகண்ட் வரும், பிடி. அடுத்து தேர்ட் ஆப்ஷன், அடுத்து ஆர் தான் நமக்கு என்ன வரும்? தேர்ட் வரும், பிடிசி. அடுத்து என்ன வரும்? இந்த ஏ வார்த்தைகள், அதாவது செகண்ட் லெட்டர் ஏ முடிஞ்சு அடுத்து நம்ம மூணு ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம நான் என்ன சொன்னேன், இந்த ஃபோர்த் ஆப்ஷன் வரும் அப்படின்னு. அப்படி தானே? பிடிசிஏ இதுதான் என்னது? நமக்கு சரியான வரிசை. அப்போ சி ஆப்ஷன் தான் என்னது? நமக்கு சரியான விடை. சரியான வரிசையை தேர்ந்தெடுத்தல செகண்ட் சம் பாருங்க. N E S T nest, N E C K neck, N E A T neat, N E A R near. அதாவது எல்லா எழுத்துக்களுமே நமக்கு எப்படி ஸ்டார்ட் ஆகுது? என்இ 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 என்இன்னு ஸ்டார்ட் ஆகுது, அப்படி தானே? ஆனால் பாருங்கள், சிஏயும் டிஏயும் பாருங்கள், உங்களுக்கு என்னென்னா தேர்டு லெட்டர் சேமாக இருக்குது, அப்படி தானே? அதாவது அகராதி வரிசையில் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு என்இ சேமாக இருக்கிறதுனால அதுக்கு அடுத்துனா ஏங்கிறது நமக்கு முதல் வார்த்தையாக இருக்குன்னு தெரியும். ஆனால் நமக்கு என்னது, இதுலேயும் ஏ இருக்குது, இதுலேயும் ஏ இருக்குது, சரியா? அப்போ நீங்கள் இங்கே வந்து டி இங்கே இருக்குது, இந்த டி ஆரில் எது ஃபஸ்ட்டு வரும்னா உங்களுக்கு ஆர் தானே ஃபஸ்ட்டு வரும். அப்போ வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வரக்கூடியது என்னது? டி தான் உங்களுக்கு என்னது ஃபஸ்ட்டு வரக்கூடியது. அடுத்து பாருங்க டி. ஏன் நான் இதை இந்த ரெண்டையும் ஏன் எடுக்கிறேன்னா நமக்கு தேர்டு எழுத்து வந்து ஏன்னு இருக்கிறதுனால, ஏன்னா ஏ தானே நமக்கு முதல்ல ஸ்டார்ட் ஆகும், அதனால் அப்போ இங்கேயும் ஏ இங்கேயும் ஏ இருக்கிறதுனால இந்த நான்காவது எழுத்தை நம்ம பார்க்கணும். அப்போ இங்கே ஆர் நமக்கு ஏ டு இசட்டில் ஆருக்கு அடுத்து தான் என்ன வரும்? டி வரும். அப்போ செகண்ட் வந்து என்னது? சின்னு வரும். அடுத்து பாருங்க என்இ, இங்கே எஸ் இருக்குது, இங்கே என்ன இருக்குது? இங்கே சி இருக்குது. அப்போ எது வரும்? பி தான் வரும். அதுக்கடுத்து லாஸ்ட்டு தான் என்ன வரும்? ஏ. அப்போ இதோட ஆர்டர் என்னது? டிசிபிஏ. இதுதான் நமக்கு என்னது? சரியான விடை. தேர்ட் சம் பாருங்க, சரியான வரிசையை தேர்ந்தெடுத்தல்ல ஃபர்ஸ்ட் லெட்டர் இங்கே வீன்னு ஆரம்பிக்குது வீனஸ், இங்கே வந்து ஈன்னு ஆரம்பிக்குது எர்த், இங்கே ரெண்டுலேயுமே எம் எம்னு இருக்குது. அப்போ வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், இப்போ வந்து ஃபஸ்ட் லெட்டர்னு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது இங்கே வி இருக்குது, இங்கே இ இருக்குது, இங்கே தான் எம் எம்னு இருக்குது. அப்போ ஏ டு இசட்டில் நமக்கு ஃபஸ்ட்டு வரக்கூடியது என்னது? இ தானே வரும். அப்போ நம்ம பின்னு போட்டுடலாம். அப்போ அதுக்கடுத்து எம் வருமா வி வருமான்னு பார்த்தா நமக்கு எம் தான் வரும். ஆனால் நமக்கு ரெண்டு ஆப்ஷன் எம்ல கொடுத்துருக்காங்க. இந்த எம் வார்த்தையில் எது நமக்கு ஃபஸ்ட்டு வரும் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ எம் வந்து பொதுவாக இருக்கும்போது நமக்கு என்ன செய்யணும்? நம்ம செகண்ட் லெட்டரை பார்க்கணும். இங்கே வந்து ஏ இருக்குது, இந்த லெட்டரில் இ இருக்குது. ஏ ஃபஸ்ட்டு வருமா இ ஃபஸ்ட்டு வருமா? ஏ டு இசட் ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டர்லனா நமக்கு ஏ தான் வரும். அப்போ நமக்கு செகண்ட் என்னது? கண்டிப்பாக சி தான் இருக்கணும். தேர்ட் ஆப்ஷன் டி. ஓகேவா? இப்போ பாருங்க, அதுக்கடுத்து எங்கே வரும்? இந்த இ எம் எல்லாம் முடிச்சுட்டு தான் நம்ம என்ன செய்யணும்? வி வரும். ஏ டு இசட்ல லாஸ்ட்டில் தான் நமக்கு வி வரும். அப்போ பி சி டி ஏ இதுதான் நமக்கு என்னது? சரியான விடை. ஆங்கில வரிசைப்படி வரிசைப்படுத்துதல்ல டைப் மூணு பாருங்க. அகர வரிசைப்படி, அதாவது இறுதியில் வரும் வார்த்தையை தேர்ந்தெடுத்தல். நமக்கு ஃபர்ஸ்ட் டைப் எப்படி பார்த்தோம்? அகர வரிசைப்படி முதலில் வரும் வார்த்தையை தேர்ந்தெடுக்கணும். இது வந்து எப்படின்னா டிக்ஷனரியில் இந்த நாலு வேர்ட்ஸில் எந்த வேர்டு வந்து, அதாவது எந்த வார்த்தை வந்து இறுதியில் இருக்கும் அப்படின்னு நீங்கள் என்ன செய்யணும்? கண்டுபிடிக்கணும். இங்கே பாருங்கள், இந்த ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் லெட்டர் எல்லாமே வேறு வேறு லெட்டர், அப்படி தானே? வேறு வேறு எழுத்துக்களாக இருக்குது. அதனால் நம்ம ஃபர்ஸ்ட் லெட்டரை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இங்கே ஏ இருக்குது, இங்கே எஸ் இருக்குது, இங்கே டி. நல்லா பாருங்கள், இங்கே ஏ இருக்குது, இங்கே எஸ் இருக்குது, இங்கே டி இருக்குது, இங்கே எம் இருக்குது. இங்கே பாருங்கள், ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் ஃபஸ்ட்டு ஏ வரும், அதுக்கடுத்து டி வரும், எம் வரும், கடைசியாக தான் நமக்கு எஸ் வரும். ஆனால் கொஸ்டினில் நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? இறுதியில் வரும் வார்த்தை தான் கேட்டிருக்காங்க. அப்போ நமக்கு என்னது? பி ஆப்ஷன் தான் சரியான விடை. ஆங்கில அகர வரிசைப்படி இறுதியில் வரும் வார்த்தையை தேர்ந்தெடுக்கிறதுல செகண்ட் சம் பாருங்க. எக்ஸல், எக்ஸ்ட்ரா, எக்ஸாம், எக்ஸோ. அதாவது பாருங்க, ஃபர்ஸ்ட் ரெண்டு எழுத்துக்களுமே இஎக்ஸ் இஎக்ஸ் இஎக்ஸ்னு ஸ்டார்ட் ஆகுது. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? டிக்ஷனரியில் எந்த வேர்டு இறுதியில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்னது மூன்றாவது லெட்டராக பார்க்கலாம். இங்கே சி இருக்குது, இங்கே என்ன இருக்குது? டி இருக்குது, இங்கே ஏ இருக்குது, இங்கே ஓ இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சி டி ஏ ஓ. இது ஃபஸ்ட்டு வரும், ஏங்கிறது இது செகண்ட் வரும், இது தேர்டு வரும், டீங்கிறதா என்னது? நான்காவது வரும். அப்போ எக்ஸ்ட்ராங்கிறதா என்னது? இறுதியில் அமையும் வார்த்தை. இந்த டைப்பில் நாலாவது டைப் பாருங்க. ஆங்கில வரிசைப்படி எழுதி இரண்டாவது வரும் வார்த்தையை தேர்ந்தெடு. அதாவது ஃபஸ்ட்டு வார்த்தை தேர்ந்தெடுன்னு ஒரு சம் இருந்துச்சு, இறுதி இறுதி வார்த்தைன்னு ஒரு சம் வந்துச்சு. இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா நாலு ஆப்ஷனில் இரண்டாவது வேர்டு நீங்கள் எதாவது தேர்ந்தெடுப்பீங்க அப்படின்னு உங்களுக்கு கேட்டிருக்காங்க, அப்படி தானே? ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பாருங்கள், director D I R E C T O R, direction, directing, directed. இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கி டிஐஆர்இசிடி ஃபஸ்ட்டு ஐந்து எழுத்துக்களுமே நாலு ஆப்ஷனுக்கு சேமாக தான் இருக்குது. டிஐஆர்இசிடி டிஐஆர்இசிடி. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னாக்கி நீங்கள் ஆறாவது எழுத்து என்ன தொடங்கியிருக்குன்னு பார்க்கணும். இங்கே ஓ இருக்குது, இங்கே ஐ இருக்குது, இங்கேயும் ஐ இருக்குது, இங்கேயும் இ இருக்குது. இங்கே ஈ இருக்கிறதுனால இதுதான் நமக்கு முதல் முதல் வார்த்தைன்னு நமக்கு தெரிஞ்சாச்சு. ஏன்னா ஈ தானே ஃபர்ஸ்ட்டில் வரும். ஆனால் நமக்கு கொஷினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா இரண்டாவது வரும் வார்த்தை. அப்போ இரண்டாவது வரும் வார்த்தையில் கண்டிப்பாக ஐ தான் வரும். ஆனால் நமக்கு ரெண்டு ஐ இருக்குது. இந்த ரெண்டு ஐயில் எது நமக்கு இரண்டாவது வரும்னு கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த இரண்டு ஐ பொதுவாக இருக்கிறதுக்கு அடுத்த வார்த்தை பார்க்கணும். இங்கே ஓ இருக்குது, இங்கே என் இருக்குது, இங்கே என் இருக்குது, இங்கே ஓ இருக்குது. அப்போ நமக்கு எது ரெண்டாவது வரும்? என் தானே வரும். எம்என்ஓ. அப்போ நமக்கு வந்து என். இரண்டாவது வார்த்தை எது? நமக்கு வந்து டைரக்டிங். சரியா? இதுதான் நமக்கு சரியான விடை. இந்த சம் பாருங்க. ஆங்கில வரிசைப்படி எழுதி மூன்றாவது வரும் வார்த்தையை கண்டுபிடி. என்ன கொடுத்துருக்காங்க? மூன்றாவது வரும் வார்த்தை. போன சம் என்ன கொடுத்துருந்தாங்க? இரண்டாவது வரும் வார்த்தை. இது வந்து என்ன கேட்டிருக்காங்க? மூன்றாவது வரும் வார்த்தை. இங்கே பாருங்க, எல்லா லெட்டருமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிஏஆர் அப்படின்னு தான் தொடங்குது. கார்ட்டூன், கேரியர், கேரம், கேரட் எல்லாமே என்னது பொதுவாக இருக்குது? சிஏஆருங்கிறது பொதுவாக இருக்குது. நமக்கு மூன்றாவது வார்த்தைன்னு பார்த்துருக்காங்க. அப்போ அடுத்த லெட்டர் பார்த்தீங்கன்னா இங்கே டி இருக்குது. இந்த மூன்றுக்குமே ஆர்ஆர் பொதுவாக இருக்குது, அப்படி தானே? அப்போது இந்த மூன்றில் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஏன்னா டீங்கிறது நமக்கு வந்து ஆறுக்கு அடுத்து தான் டீ வரும். அப்போ இறுதி வார்த்தை வந்து நமக்கு கார்ட்டூன் தான் வரும். அதனால் நமக்கு மூன்றாவது வார்த்தை இந்த மூணில் எது ஃபஸ்ட்டு வரும் நமக்கு கண்டுபிடிக்கணும். இந்த மூன்று வார்த்தையில் பாருங்கள், நான்கு எழுத்துக்கள் பொதுவாக இருக்குது. சிஏஆர்ஆர் சிஏஆர்ஆர் சிஏஆர்ஆர். அப்போ அதுக்கடுத்த எழுத்துன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஓ இருக்குது, இங்கே ஐ இருக்குது, இங்கேயும் ஓ இருக்குது. அப்போது இரண்டாவது வார்த்தை இது ஃபஸ்ட்டு வார்த்தை. அதுக்கடுத்து என்ன வரும்? இது இரண்டா சாரி சாரி இது நான்காவது வார்த்தை. இதுதான் நமக்கு ஃபஸ்ட்டு வார்த்தையாக வரும். சரியா? இந்த ஐ தான் நமக்கு ஃபஸ்ட்டு. ஏன்னா இது வந்து நான்காவது வார்த்தை. ஏன்னா டி இருக்கிறதுனால நமக்கு இது நான்காவது வார்த்தை. இது முதல் வார்த்தை கண்டுபிடிச்சாச்சு. சரியா? இங்கே வந்து நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? மூன்றாவது வார்த்தையை கொடுத்துருக்காங்க, அப்படி தானே? ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஐக்கு அடுத்து இங்கே என்ன இருக்குது? ஓ இருக்குது, இங்கேயும் ஓ இருக்குது. அப்போ இந்த ரெண்டில் நமக்கு எது வந்து ஃபஸ்ட்டு இரண்டாவது வார்த்தைன்னு நம்ம என்ன செய்யணும்? கண்டுபிடிக்கணும். இங்கே பாருங்க, இங்கே ஓக்கு அடுத்து என்ன இருக்குது? எம் இருக்கா? இங்கே ஓக்கு அடுத்து டி இருக்கா? அப்போ நமக்கு எம் இருக்கிறதுனால இதுதான் என்னது? நமக்கு இரண்டாவது வார்த்தை. இப்போ கடைசியில் டி இருக்கிறதுனால இதுதான் நமக்கு என்னது? மூன்றாவது வார்த்தை. அப்போ நமக்கு கொஷின் என்ன கேட்டிருக்காங்க? ஆங்கில வரிசைப்படி எழுதி மூன்றாவது வரும் வார்த்தையை தேர்ந்தெடுக்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ மூன்றாவது வார்த்தை என்னது? நமக்கு டி தான் மூன்றாவது வார்த்தை.
ஸ்டூடெண்ட்ஸ், மேட்டில் பதினாறாவது டாபிக் ஆங்கில அகராதி வரிசைப்படி வார்த்தைகளை வரிசைப்படுத்தல சம்ஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பேட்டர்னில் N M M S மேட்டில் வந்து ஒன்று ரெண்டு கொஷின்ஸ் கண்டிப்பாக கேட்கலாம். இது வந்து வேறு ஒன்றும் கிடையாது, எல்லாமே டிக்ஷனரி ஆர்டரில் டிக்ஷனரியில் எப்படி வரிசைப்படுத்தியிருக்காங்களோ அந்த பேட்டர்னில் தான் நமக்கு கொஷின் கேட்பாங்க. இந்த சம் வந்து ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். நம்ம சேனல் வந்து நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தனாக்கி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். N K Home Education. Next வீடியோவில் நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கலாம். Thank you students.